வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நல்ல பரிசு. குமார் தன் நண்பன் கோபுவின் சைக்கிளை பார்த்து கொண்டே இருந்தான். புதிய சைக்கிள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. கோபு அதில் உட்கார்ந்து ஓட்டினான். பக்கத்தில் நின்று கொண்டு இருந்த குமாரையும் பெருமையுடன் பார்த்தான். குமாருக்கு சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டது. ஒரு தடவை ஓட்டி பார்க்க வேண்டும் என்று கோபுவை கேட்டான். எங்க அப்பா திட்டுவார் என்று கோபு இல்லை என்று சொல்லிவிட்டான். வீட்டிற்குள் ஓடினான் குமார். அம்மாவிடம் தனக்கும் ஒரு சைக்கிள் வேண்டும் என்று கேட்டான். அவர்கள் பணக்காரர்கள், சைக்கிள் வாங்க முடியும், நம்மால் முடியாதே என்றாள் குமாரின் அம்மா. நான் அப்பாவையும் கேட்பேன் என்றான் குமார். வெளியே வந்தான். வேகமாக கோபு வந்து குமாரை கூப்பிட்டான். இந்தா ஓட்டு என்று தன் புதிய சைக்கிளை தந்தான். குமாருக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. இதுவரை கெஞ்சி கேட்டேன், இல்லை என்றான். இப்பொழுது கொடுத்து விட்டானே. குமார் நினைத்து கொண்டே சைக்கிளை ஓட்டினான். நண்பன் கோபுவை மனதுக்குள் பாராட்டினான். அவனுக்கு ஆனந்தமாக இருந்தது. கோபுவும் பின்னால் ஓடி வந்து கொண்டிருந்தான். வேகமாக சைக்கிளை ஓட்டினான் குமார். திடீரென்று சைக்கிளை மிதித்து ஓட வைக்கும் பெடல் கீழே விழுந்து விட்டது. சைக்கிளை நிறுத்தி இறங்கினான். அதற்குள் கோபு அழ ஆரம்பித்து விட்டான். என் புதிய சைக்கிளை உடைத்து விட்டாயே, என் அப்பா என்னை அடிக்கப் போகிறார், நீதானே உடைத்தாய், வா என் வீட்டுக்கு என்று சைக்கிளை தள்ளியபடியே கூப்பிட்டான் கோபு. குமாருக்கு ஒன்றும் புரியவில்லை. கோபு வெளியில் குமாரை நிற்க வைத்துவிட்டு வீட்டுக்குள் ஓடினான். கோபுவின் அம்மா வேகமாக வந்தாள். ஏண்டா குமார், புதிய சைக்கிளை ஏன் உடைத்தாய்? ஐயோ, கோபுவின் அப்பா ரொம்ப கோபக்காரராயிற்றே, அவனை அடிப்பாரே. குமாரை பயமுறுத்தி விட்டாள். தானும் தன் அப்பாவிடம் அடிவாங்க வேண்டுமென்ற நினைவு வந்தவுடன் அவனும் அழத் தொடங்கினான். அழுகை சத்தம் கேட்டு குமாரின் அம்மா ஓடி வந்தாள். குமாரின் அம்மாவும் கோபுவின் அம்மாவும் சைக்கிளை பற்றி சண்டை போட்டுக் கொண்டார்கள். கடைசியாக குமார் தான் சைக்கிள் பெடலை உடைத்தான் என்று குமாரின் அம்மா ஒத்துக்கொண்டாள். அதற்கான செலவாக ஐந்து ரூபாயும் கொடுத்து கோபுவின் அப்பா வருவதற்குள் சரி செய்து விடுமாறும் கேட்டுக்கொண்டாள். கோபு சிரித்துக்கொண்டே சைக்கிளை தள்ளிக்கொண்டு சைக்கிள் கடைக்கு போனான். குமார் மிகவும் மன வருத்தத்துடன் வீட்டிற்கு போனான். ஒரு தடவை ஓட்டியதற்கு ஐந்து ரூபாய் அபராதமா? பிறருடைய எந்த பொருளையும் கேட்கக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது என்று எத்தனையோ முறை உனக்கு சொல்லியிருக்கிறேனே, நீ ஏன் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாய் என்று அம்மா குமாருக்கு புத்திமதி சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆசையாக இருந்தது. இனிமேல் நான் யார் விளையாட்டுப் பொருளையும் எடுத்து விளையாட மாட்டேன் என்று அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தான்.
கோபுவின் அம்மா குமார் குமார் என்று அழைத்து கொண்டே வீட்டிற்குள் வந்தாள். குமாருக்கு மீண்டும் சண்டை போட வந்துவிட்டாளோ என்று பயந்து கொண்டே பதில் சொன்னான். என்னை மன்னித்து விடு குமார், உன் கூட வீணாக சண்டை போட்டு விட்டேன் என்று குமாரிடம் கூறி குமாரின் அம்மாவிடமும் மன்னிப்பு கேட்டான். குமாருக்கும் குமார் அம்மாவுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. குமார் சைக்கிளை உடைத்ததற்கு நாங்கள் அல்லவோ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றான் குமாரின் அம்மா. என் பையன் கோபுதான் பொய் சொல்லிவிட்டான். பொய்யா? எப்படி என்றான் குமார். கோபு சைக்கிளை ஓட்டும் போதே பெடல் உடைந்து போய் விட்டிருக்கிறது. அவன் உடைத்து விட்டான் என்றால் அவன் அப்பா அடிப்பார் என்று பயந்து கொண்டுதான் அந்த பழியை குமார் மீது போட்டுவிட்டான். அதுதானே பார்த்தேன், ஒரு தடவை கூட சைக்கிள் ஓட்ட தராத கோபு எப்படி சைக்கிளை தந்தான் என்றான் குமார். நீ உடைத்தால் அவன் அப்பா உன்னை கோபிக்க மாட்டார் என்றுதான் உன்னை சொல்லிவிட்டான். அதையும் நான் நம்பி உங்களிடம் சண்டை போட்டு விட்டேன். இதோ நீங்கள் தந்த ஐந்து ரூபாய். எங்களை தவறாக நினைக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டாள். குமாரின் அம்மா சமாதானம் செய்து அனுப்பினாள். குமார், பொய் சொல்வது வேறு, அதுவும் பிறர் மேல் வேண்டுமென்றே பொய் சொல்லி தண்டனை வாங்கித் தருவது பாவம் என்றாள் குமாரின் அம்மா. கனவிலும் கூட நான் கோபு மாதிரி பொய் சொல்ல மாட்டேன் என்றான் குமார். நீ நன்றாக படித்து தேர்விலே முதல் மார்க் வாங்கு, நான் உனக்கு புதிய சைக்கிள் வாங்கித்தர ஏற்பாடு செய்கிறேன் என்று அம்மா கூறியதும் புதிய சைக்கிள் வந்துவிட்டது போலவே மகிழ்ந்து புத்தகத்தை பிரித்து படிக்கத் தொடங்கினான் குமார். உண்மையான உழைப்பில் கிடைப்பது எல்லாம் நல்ல பரிசுதான் என்று அம்மா கூறியதும் குமார் ஆமாம் என்பது போல் தலையாட்டியது பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.